பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தர்மஸ்தலா, கர்நாடகாவில் இருக்கிற தர்மஸ்தலா என்ற இடத்தில் இருக்கின்ற மஞ்சுநாதா கோவிலிலே கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட 400க்கும் அதிகமான பெண்கள், இளம் பெண்கள், மாணவிகள், கல்லூரி மாணவிகள். நாடு கொந்தளிச்சு போயிருக்கா? அட போங்க. அங்கே கடவுள் இருக்காருன்னு இன்னும் தாயா போய்கிட்டு இருக்காளுங்க அந்த பொம்பளை. அங்கே சாமி கும்பிட அங்கே என்ன இருக்கு? அது ஒரு கொலைக்களம் என்று தெரிந்தும், நரகம் என்றும் தெரிந்தும், மானுட நரகம் என்று தெரிந்தும் இன்றும் அந்த கோயில் மேல நம்பிக்கை வச்சு போய்கிட்டு இருக்காளுங்க பாருங்க. வேடிக்கை தானே பார்த்தார் மஞ்சுநாதா. 400 பேரை கொன்று விட்டு எம்பி பதவியும் வாங்கி கொண்டிருக்கிற வரைக்கும் மஞ்சுநாதா வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. மஞ்சுநாத், பகவான் மஞ்சுநாத், அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இதுல ஜக்கி வாசுதேவ் எங்கிருந்து வர்றாருன்னு பார்ப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நாம் எதற்காகவும் உண்மையை சொல்லுவதில், ஏன்னா இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய யோக்கியதை தெரியும். ஒரிசாவில் பாதிரியார் கிரஹாம் ஸ்டைன்ஸ் மற்றும் அவருடைய மனைவியில் அவருடைய டிமோத்திங்கிற ஒரு பையன், அவர் கிரஹாம் ஸ்டைன்ஸையும் அவருடைய சிறிய மகன் டிமோத்தியும் உயிரோடு எரித்தது தான் பாரதிய ஜனதா கட்சி. அவன் எரிச்சவன் பேர் தாரா சிங். அவனுக்காக வக்கீல் வச்சு வாதாடினது. அவனை இப்போ வெளியே விட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி. அங்கே ஒருத்தர் புல்டோசர் போட்டு வீடுகளை இடித்து கொண்டிருக்கிறார் யூபியில். ஏன் அந்த புல்டோசரை இங்கே அனுப்ப வேண்டியதானே தோண்டி எடுக்கிறதுக்கு? அந்த புல்டோசரை இங்கே தோண்டி எடுக்கிறதுக்கு அனுப்ப வேண்டியதானையா? இங்கே ஒருத்தர் ஜக்கி வாசுதேவன் ஒருத்தர், இவர் இங்கே சொந்தமாக சுடுகாடு வைத்துக்கொண்டு எரியூட்டும் மயானம் வைத்துக்கொண்டு இவர் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கா? மஞ்சுநாதாவை பற்றி, மஞ்சுநாதா கோயில், தர்மஸ்தலாவை பற்றி எல்லாரும் பேசிவிட்டார்கள். வீரேந்திர ஹெக்டே அவர் பேர். முதல்ல ராமகிருஷ்ண ஹெக்டேன்னு ஒருத்தர் இருந்தார் யா ஜனதா தளத்தில். அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தார், ராமகிருஷ்ண ஹெக்டே. இவர் வந்து வீரேந்திர ஹெக்டே. இவர் பையன், இவர் பேரன், மூன்று பேரும் அவனுக்கு பெண்களை கற்பழிக்கணும்னு சொல்லி அரிப்பெடுத்தா உடனே அமெரிக்காவில இருந்து வந்துருவானா. அவன் அமெரிக்காவில் இருக்கானா. அவனை அந்த அமெரிக்க போலீஸ் கைது செய்ய கோரி இவங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லணும்யா. அமெரிக்க போலீஸ்கிட்ட மாட்டவனும் நல்லா இருக்கும். அமெரிக்க ஜெயிலில் போனால் நல்லா இருக்கும்.
இந்த வீரேந்திர ஹெக்டே RSS கும்பலுடைய RSS நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற அந்த டிசைன் பண்றது, எப்படி கொண்டாடலாம், என்ன செய்யலாம்ங்கிற கமிட்டியில ஒரு ஆலோசகராக இருக்கிறார் இந்த ஹெக்டே. 400 பெண்களை, 400-500 பெண்களை கற்பழித்து கொண்டாங்கல்ல, இந்த குடும்பத்தோட கற்பழிச்சிருக்கேன், குடும்பத்தோட கொண்டிருக்கேன். மைக்ரோ ஃபைனான்ஸ் என்ற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு பல்வேறு நபர்களுக்கும் மாத வட்டிக்கு கடன் கொடுத்து, கொடுக்கலைன்னா அவங்களையும் அப்பத்த பயம் போட்டு தள்ளினா தானே அடுத்தவன் ஒழுங்கா வட்டி கட்டுவேன் என்று பயமுறுத்தி, அங்கேயும் அந்த வட்டி கொடுக்கல் வாங்கல்லையும் பயமுறுத்தி அதிலேயும் சில மர்டர்கள். மொத்தத்தில் அதிகப்படியாக நடந்தது இவங்க காம கொடூரன்கள். இதில் எப்படி மிகப்பெரிய விஷயம்லாம் நடந்திருக்குங்க. சிபிஐ அதிகாரியுடைய ஒரு உறவினர் பெண் ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்காங்க. தன்னுடைய மகளை தேடி வந்த ஒரு தாய் அடிக்கப்பட்டு அடித்து கோமா நிலைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்காங்க. எவ்வளவு அட்டூழியம், தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லைங்கிற அட்டூழியத்தை பண்ணியிருக்காங்க. இது 1998 நடந்திருக்கு. இடையில் காங்கிரஸ் சர்க்காரும் இருந்திருக்கு, பாரதிய ஜனதா கட்சி சர்க்காரும் இருந்திருக்கிறது என்றால் அவன் மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இவன் யார்? இந்த ஹெக்டே தெரியலையா? இவன் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் நன்கொடை கொடுக்குறோம் ஐயா, நன்கொடை கொடுக்குறோம். வேற தேர்தலுக்கு தேர்தல் இவன்கிட்ட தான் கோடிக்கணக்கில் வாங்கி கொண்டு போய் இவங்க வந்து தேர்தலுக்கு செலவழிச்சிருக்காங்க. இப்படிப்பட்டவனிடம் வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு நீ எது வேணாலும் செஞ்சுக்க, எங்களுக்கு தேர்தலுக்கு தேர்தல் நன்கொடை கொடுத்து விடு என்று நன்கொடை வாங்கி இருக்கிறார்கள் என்ற ஐயப்பாடும் நமக்கு எழுகிறது. அப்புறம் நன்கொடை வாங்காம தேர்தலுக்கு பணம் வாங்காம எப்படி இவனை காப்பாற்றுவாங்க? நம்ம சிந்திக்கணும்ல. அது மட்டுமல்ல, இப்ப இவன் வந்து புதைச்சதுனால மாட்டிக்கிட்டான். யாரு? வீரேந்திர ஹெக்டே 500 பேரை புதைத்ததால், அதுவும் ஒருத்தனே புதைச்சிருக்கான். அந்த பையன் 98 புதைத்து அதன் பிறகு அந்த மனசாட்சி அவனை போட்டு கொன்று பெண்களுடைய பிறப்புறுப்பை எல்லாம் கடிச்சிருக்காங்க, பல்வேறு அலங்கோலம் பண்ணியிருக்காங்க. மார்பகங்கள், ஒரு தாயினுடைய மார்புல பால் குடிச்சு தானே வந்தாங்க அவங்கெல்லாம். என்ன காட்டுமுறாங்க? இதைத்தான் இந்துத்துவா சொல்லுதா? இதுதான் இந்துத்துவாவா? இதுதான் இந்து தர்மமா? இதுதான் RSS போதிக்கிற தர்மமா? இதுல எங்கேடா தர்மம் இருக்கு? எங்க இருக்கு தர்மம்? RSS அயோக்கிய கும்பல், எங்க இருக்கு தர்மம் அதுல? இதுல வந்து இவன் புதைச்சதுனால மாட்டிக்கிட்டான் 500 பேரை. இங்க ஒருத்தன் எரிச்சு தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். யாரு? ஜக்கி வாசுதேவ். இவன் என்ன ஒழுங்கு?
இல்லை இவன் என்ன ஒழுங்கு? இவன் யாரு? இவனுக்கு யார் யா சுடுகாடு கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தது? அது எப்படியா சுடுகாடுங்கிறது? ஒரு சுடுகாடு என்பது பிறப்பு சான்றிதழில் கூட நீங்கள் ஈஸியாக வாங்கிடலாம், இறப்பு சான்றிதழ் கொடுக்கவே மாட்டான். அது வந்து விஓஓ, ஆர்ஐ, தாசில்தார் இந்த கண்ட்ரோலில் வரும். அப்போ அந்த கண்ட்ரோலில் வருதுன்னா அந்த மயானம் என்பது ஒரு கிராமத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், பஞ்சாயத்து ரெவென்யூட கட்டுப்பாட்டில் இருக்கணும். இதையெல்லாம் விட்டுட்டு இவன் ஜக்கி வாசுதேவ் கிட்ட தனியாக இவன் சுடுகாடு கட்டியிருக்கானே, எதுக்கு? யாரை புதைக்க? எத்தனை பேரை புதைச்சான்? கேட்டாக்க நாங்கள் மலைவாழ் கிராம மக்கள் எரிப்பதற்கு நான் சுடுகாடு கட்டி கொடுத்துருக்கேன். மலைவாழ் மக்கள்கிட்ட எரிக்கிற பழக்கமே இல்லை, புதைக்கிறது அவங்க மலையிலிருந்து 10 கிலோமீட்டர் தூக்கிட்டு வந்து இங்கே எரிக்கிறாங்களா? அதுக்கு ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்காரான். அவன் அங்கே காட்டிலே அந்த இடத்துல ஒரு இது வச்சிருப்பான், அதை தோண்டி அங்கே புதைச்சிட்டு போயிடுவான். ஐயா நீ என்ன எரிக்கிற அவனுக்கு? இல்லை நீ என்ன எரிக்கிறீங்கிறேன். அங்கே ஒருத்தனை எரிச்சா அதோட அந்த கணக்கில் இங்கே 10 பேர் எரிக்கிறது. இவன் எப்படி தெரியுமா, யார் யாரை தெரியுமா எரிக்கிறான்? வெள்ளங்கா பயலுக ரொம்ப பேர் இருக்கான், சாவுக்கு பயந்த நிறைய பேர் இருக்கான். என் பணக்காரன் இவனுக்கெல்லாம் நான் கடவுளை உனக்கு காட்டுறேன், சொர்க்கத்தை காட்டுறேன்னு மூளைச்சலவை பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவான் ஜக்கி. அவன்கிட்ட நைஸாக பேசி தியானம் கற்றுக் கொடுக்குறேன், குண்டலினை கற்றுக் கொடுக்குறேன், நீ கடவுளை பார்த்துட்ட, கடவுள் உன்னை வர சொல்லிட்டாரு அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு உன் சொத்து பத்தை ஆசிரமத்தை எழுதி கொடு அப்படின்னு சொல்லி சொத்து பத்துக்களை எழுதி வாங்கி கொண்டு கதையை முடித்து விட்டு அப்படியே எரிச்சிடுறது. சொத்து பத்துக்களை வாங்கி எழுதி வாங்கிக்கிட்டு அவன் பிள்ளை குட்டி எல்லாமே இருக்கும், எல்லா குடும்பத்தோடு அங்கே போய் கும்மி அடிக்கிறவன்லாம் இருக்கான். தியானம்ங்கிற பேரில் ஆத்தா அவங்க பாட்டம் பூட்டம் சேர்த்து வச்ச பல கோடி ரூபாய்களை கொண்டு போய் இந்த சாமியார் பயல்கிட்ட எழுதி கொடுத்துவிட்டு அவன் போடுற சோத்தை தின்னுவிட்டு அதன் பிறகு ஒவ்வொருத்தனாக போய்கிட்டு இருப்பான். இதுக்கு அவனுக்கு வாரிசு தேவையில்லை, வாரிசு சர்டிஃபிகேட் தேவையில்லை. ஏன்னா தான் எல்லாத்தையும் சாமியார்ட்ட கொடுத்தாச்சு, இல்லை எழுதி கொடுத்தாச்சு. எழுதி கொடுத்து விட்டு அவன் என்றைக்கு தீர்மானிக்கிறானோ அன்றைக்கு இவனுக்கு முடிஞ்சது கதை. அது அவங்க ஹாஸ்பிட்டலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அந்த அவனுக்கு வியாதி வந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போவான், தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு. இவங்களுக்கெல்லாம் நீங்கள் தியானத்திலே சரி பண்ணிக்கிறீங்கன்னு விட்டுருவேன். அப்படியே அதோடு காலப்போக்கிலே இங்கே சாகிறவர்கள், இங்கே இரவு மரணம் அடைகிறவர்களை எல்லாம் அந்த இதில் சுடுகாட்டில் எரிச்சிட்டு எனக்குன்னு இருக்கேன் சொத்து பத்துக்களை எழுதி வாங்கிட்டு. என்ன பெரிய வீரேந்திர ஹெக்டே, வீரேந்திர ஹெக்டேயை விட பல குற்றங்கள் பண்ணியிருக்கேன் இவன் ஜக்கி. உனக்கு எதுக்குயா நீ சுடுகாடு வச்சிருக்க? அது ஒண்ணுக்கு பதில் சொல்ல முடியாது ஜக்கி வாசுதேவால. இவன் யார் சுடுகாடு வைக்கிறதுக்கு? தனி விஓ வச்சிருக்கானா, தனி கலெக்டர் வச்சிருக்கானா, ரெவென்யூ அதிகாரி வச்சிருக்கானா? இவன் கொடுக்குற சர்டிஃபிகேட்டை அங்கே ஏற்றுக்கிறலாமா? கலெக்டரேட்டில் தாசில்தார் ஏற்றுக்கிறலாமா டெத் சர்டிஃபிகேட்டை? இவன் ஒரு தனியார் மயானம் எங்கேயுமே கிடையாது இந்தியாவில். இவன் ஒருத்தன் தான் வச்சிருக்கான். அது எப்படி தனியார் மயானம் வச்சுக்கலாம்? நீ கொலை பண்ணி புதைச்சியா இல்லை இயற்கை சாவா என்னங்கிறதெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பண்ணி புதைக்கிறியா, நீ எரிக்கிறியா? எதுவும் கிடையாது, கேள்வி கேட்பாடு இல்லை. தனக்குன்னு ஒரு மின்மயானத்தை, ஒரு எரியூற்ற மயானத்தை வச்சுக்கிட்டு யாரை செத்தான் என்னங்கிறதே தெரியாது, எரிச்சுக்கிட்டே இருக்கான் அவன்.
அவன் புதைச்சதுனால மாட்டிக்கிட்டான் வீரேந்திர ஹெக்டே. இவன் எரிச்சு தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த நாட்டில் இதுதான் இந்துத்துவா, இதுதான், இதற்காகத்தான் இந்த தர்மம், இந்த நீதி நேர்மை விளங்க வேண்டும் என்று தான் RSS போராடி கொண்டிருக்கிறது. யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இந்த நாட்டில் சாமியார்கள் வைத்ததுதான் சட்டம். ஆசிரமம் வச்சிருக்கவன் தான் நாட்டை ஆளணும். அதுக்கு ஒரு கும்பல் இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. கோயில்களை எல்லாம் எடுத்து இந்த சாமியார்கள்ட்ட ஒப்படைச்சிடணுமா? யாருண்டா கோயில்களை எடுத்து இந்து சமய அறநிலையத்துறை கோயிலில் இருக்கிற அடியில் இருக்கிற கோயிலை எடுத்து அது ஒரு 10 ஒரு 50% கோயிலை எடுத்து மஞ்சுநாதா கோயிலுக்கு கொடுங்க. அப்புறம் ஜக்கி வாசுதேவ் கிட்ட ஒரு 50 கோயிலை கொடுங்க. எல்லாத்தையும் கொள்ளையடிப்பான்ல, கேள்வி கேட்பாடு இல்லையில. இந்த இந்து தர்மத்துக்கு தான் இவங்க வந்து கோயில்களை எல்லாம் அறநிலையத்துறை இதில் மக்கள் சொத்தாக இருக்கின்ற கோயில்களை இந்த சாமியார்கள்ட்ட பிடுங்கி கொடுக்க சொல்லி இந்த பாரதிய ஜனதா கட்சியும் இந்துத்துவா சக்திகளும் போராடுகிறார்கள். நாம் என்ன கேட்கிறோம்னா, இவ்வளவு பெரிய படுபாதக செயல் நடந்திருக்கு, பல வருடங்களாக 98லிருந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு விஷயம் வெளியே வந்து விட்டது. அப்படி இருந்தும் கண்ணிருந்தும் குருடனாய் இந்த மஞ்சுநாதா இருந்திருக்காரு. அந்த மஞ்சுநாதா கோயில்ல என்ன விளங்குதுன்னு அங்கே போறாளுக்கு இப்ப பொம்பளை சாமி கும்பிட போய்கிட்டு இருக்காங்கப்பா, லட்சக்கணக்கில் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பிணங்களை இப்போ தோண்டி எடுப்பதற்காக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க நாடு முழுவதும். ஏன் இதையும் தாண்டி வெளிநாடுகளிலும் இதுதான் பேசு பொருளாக இருக்கிறது. அப்படி இருந்தும் அந்த கோயிலுக்கு கூட்டம் குறைஞ்சிருக்கா? அந்த கோயிலில் என்னையா இருக்கு? அந்த கோயிலில் சக்தி இருந்தா, அந்த அங்கே தெய்வம் இருந்திருந்தா இதெல்லாம் தெய்வம் கண்டிருக்கா, தண்டிச்சிருக்காதா, தடுத்திருக்காதா? அந்த கோயிலில் தெய்வம் இருந்திருந்தா அதுதான் தெய்வம் என்றால் ஏன் தடுக்கல, ஏன் தண்டிக்கல? அவனுக்கு ரத்தின கம்பளம் போட்டு அவனுக்கிட்ட செல்வத்தை எல்லாம் சேர்த்து கொடுத்து அவனை சௌகரியமா வாழ வச்சிருக்காரு அந்த கடவுள் மஞ்சுநாதா. அப்புறம் என்ன அவரை போய் கடவுள்னு போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க? அதுதான் இந்துத்துவா. இந்த இந்து தர்மம், இந்த RSS தர்மம், இதுதான். இவர்களுக்கு தர்மமும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவர்கள் ஜாதி, அவர்கள் உயர் ஜாதி வர்க்கம் யாரை நசிக்க வேண்டுமானாலும் யாரை கொன்று வேணாலும் பணக்காரனாகலாம். பணக்காரனுக்குத்தான் இந்து தர்மம். பணக்காரன் வாழ்வதற்காக வகுக்கப்பட்டதுதான் RSS தர்மம், இந்துத்துவா தர்மம். பார்த்து நடந்து கொள்ளுங்கள் மக்கள். ஆக இப்பொழுது நடந்திருக்கிறது என்னவென்றால், இது அந்த பிணங்களை புதைத்தவர் வெளியே வந்து இந்த நாட்டில் அவனுக்கு தான் நோபல் பரிசு கொடுக்கணும், வேற யாரு கொடுக்கணுங்கிறிய? பயப்படாம வந்து சொல்றான் பாருங்க. அவனுக்கு அந்த ஏழைக்கு நோபல் பரிசு கொடுக்கணுமையா?
ஆக இப்பொழுது நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது. இந்த ஹெக்டே மேல் ஏன் பாரதிய ஜனதா கட்சியும் நடவடிக்கை எடுக்கல, குமாரசாமியுடைய கட்சியும் நடவடிக்கை எடுக்கல, காங்கிரஸ் கட்சியும் நடவடிக்கை எடுக்கலைன்னா, இவன் பல லட்சம் கோடி தருங்கிறாங்க. இவனுக்கு சொத்து பத்துகள், வருமானம் இதெல்லாம் பல லட்சம் கோடிங்கிறாங்க. அதிலிருந்து தாராளமாக அவன் தேர்தல் நிதி கொடுத்திருக்கிறான் என்றுதான் நாம் சொல்ல முடியும். தேர்தல் நிதி கொடுத்திருப்பான், பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருப்பான், தேவகவுடா கட்சி கொடுத்திருப்பான், காங்கிரஸ் கட்சி கொடுத்திருப்பான். அவன்கிட்ட வாங்காதவன் யார் இருந்தால் காங்கிரஸ் கட்சியினுடைய துணை முதல்வர் சிவகுமார் அங்கே போய் காலில் கும்பிட்டு விழுகிற படம்லாம் வந்திருக்கு. மோடி அவங்க எப்போவுமே ஒன்றுக்குள்ள ஒன்று கும்பிட்டு விழுந்துக்கிடுவாங்க, கட்டி பிடிச்சிக்கிடுவாங்க. அது வேற. ஆர்எஸ்எஸ்னுடைய கை குழந்தை, ஆர்எஸ்எஸ் குழந்தை தானே அவன் வீரேந்திர ஹெக்டே. அது அவனுங்களுக்கு எல்லாம் சரியாக போயிடும், அந்த கும்பலுக்கு அதெல்லாம் சரியாக போயிடும். ஆனால் காங்கிரஸ் துணை முதல்வர் போய் கும்பிட்டு விழுந்திருக்கிறார். ஆகவே இது என்னன்னா, இவன் தான் கர்நாடகாவில் அரசியல்வாதிகளுக்கு அள்ளி கொடுக்கிற வள்ளலாக இருந்திருக்கிறான். எந்த அளவிற்கு நீதி நிலைநாட்டப்படும் இந்த விஷயத்தில் என்பது நமக்கு தெரியாது. அவ்வளவுதான். இதற்கு மேல் என்ன சொல்வது? ஜக்கி இங்கே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், அவனை பிடிக்க முடியல. ஏன்னா அவன் ஒரு தனியாக சுடுகாடு வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கான். எத்தனை பேரை எரிச்சாங்கிற கணக்கு இருக்கா? டெத் சர்டிஃபிகேட் எழுதி கொடுத்தா அதை யார் அங்கீகாரம் பண்ணுறது? அதை எப்படி அங்கீகாரம் பண்ணுறது? அதுக்கு விஏஓ கையெழுத்து போடலாமா? இப்படிப்பட்ட நிறைய கேள்விகள்லாம் இருக்கின்றன. நிறைய சாமியார்கள் இருக்காங்க. வெளிச்சத்துக்கு வந்தது ஒன்று ரெண்டு, நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்ததுக்கு பிறகு தொழில்முறை சாமியார்கள் அவங்கவங்கெல்லாம் நிறைய ஆகிட்டாங்க. இனிமேல் சாமியார்கள் நீ ஏதாவது வந்து எவனாவது பேசினா போகாதீங்க சார், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான் நாம் ஒதுங்கி வாழ. நமக்குள்ள கடவுளை வணங்கலாம், நம்முடைய குலதெய்வங்களை வணங்கலாம், அவ்வளவுதான். அதற்கு மேல் வெளியே போய் இந்த மாதிரிலாம் போறதுங்கிறது ஆபத்தில் தான் வந்து முடியும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.